ஸ்டாலின் அவர்கள்ட்ட நான் சவால் விடுகிறேன் உங்க திட்டத்துல ஏதாவது திட்டத்துல சிறுபான்மையினர் வாழ்வாதாரத்தை இதே போல பதினோரு சதவீதம் கொடுத்து உயர்த்திய திட்டம் இருக்கா சிறுபான்மையினரை வாக்கு வங்கியாக மட்டுமே பயன்படுத்தி நேற்றைய தினம் கூட அந்த பொது சிவில் சட்டம் தேவைன்னு கர்நாடக உயர் நீதிமன்றம் சொல்லி இருக்கு ஏன்னா ஒரு இஸ்லாமிய சகோதரி பாதிக்கப்பட்டிருக்கிறார் ஒரு மதத்திற்கு ஒரு சட்டம் என்று வைத்தால் பெண்கள் தான் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதனாலதான் வாரிய சட்டத்திற்கு திருத்த சட்டத்திற்கு இஸ்லாமிய பெண்கள் கூட்டமைப்பு ஆதரவு என்ன என்ன சொல்ல தம்பி விஜய் ஏறினதுக்கு ஒரு பெரிய இது கொடுத்திருக்காரு அறிக்கை என்ன ஏறிடுச்சான் இறங்கலையான் ஒரு அதிகாரப்பூர்வம் விஞ்ஞானபூர்வம் அங்க இருக்கா எங்க மாநில தலைவரோட அறிக்கை பாருங்க விஜயோட அறிக்கை பாருங்க அவர் தெளிவா எவ்வளவு ஏரி இருக்கு இதுக்கு முன்னால் நம்ம எவ்வளவு கொடுத்தோம் எவ்வளவு குறைச்சோம் இன்னைக்கு தவிர்க்க முடியாத காரணத்தினால ஏற்றப்பட்டு சும்மா பொதுவா நான் கேக்குறேன் உங்களை எவ்வளவு பிளாக்ல டிக்கெட் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கருப்பு பணத்தை ஒழித்தார் பிளாக் மணியை ஒதித்தார் அதனால அடிக்கடி நான் சொல்லுவேன் என்னோட கோட்டும் ஒயிட்டு என் நோட்டும் ஒயிட்டு சொல்லுவேன் டிமானிட்டேஷனுக்கு அப்புறம் கருப்பு பணம் ஒழிக்கப்பட்டது கருப்புல டிக்கெட் பிளாக்ல டிக்கெட்டு ஒழிக்கப்பட்டதா உங்க டிக்கெட் எவ்வளவு சொல்லுங்க பாக்கலாம் நான் சினிமா போறது இல்லை டிக்கெட் என்ன கட்டுப்படுத்தினீங்களா என்னைக்கான பாமர மக்கள் சினிமா பார்க்க வர்றாங்கப்பா அந்த பாமர மக்களுக்கு நான் வந்து அவங்களுக்காகவே தான் நான் நடிக்கிறேன் எனக்கு சுயலாபமே கிடையாது அவங்கள என்டர்டைன் படிக்கிற மட்டும் தான் நான் நடிக்கிறேன் அதனால அவங்களுக்குலாம் டிக்கெட்டு மிக குறைந்த விலையில இல்லனா இலவசமா கூட கொடுங்களேன் யார் தடுத்தா அப்ப உங்களுக்கு லாபம் வரும்போதெல்லாம் நீங்க பேசுவீங்க

மரியாதைக்குரிய மோடி அவர்கள் ஒண்ணு மாட்டாங்கங்க மகளிர் தினத்தை அன்னைக்கு ஏன் நூறு குறைச்சாரு மகளிர் எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கணும் இன்னைக்கு அறுபத்தி ரெண்டு சதவீதம் ஏறினதுனால மிக குறைந்த விலையில் ஏற்றி இருக்கிறார் பட் நாங்கெல்லாம் அதுவும் வேணாம் நாங்க கோரிக்கை வைக்கலாம்